Welcome to kala's curry world. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து நல்ல ஒரு ரெசிபியாக வந்திருக்கேன். அது என்ன ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. அது என்னென்னா உளுந்தஞ்சோறு. உளுந்தஞ்சோறு தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். அது வந்து நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. அந்த தோல் உள்ள உளுந்து, அதாவது கருத்த உளுந்து, தோல் உள்ள உளுந்து, அது முழு உளுந்தும் எடுக்கலாம், அது ஸ்ப்ளிட் பண்ண உளுந்தும் எடுக்கலாம். அது ரெண்டு வச்சும் நாம் பண்ணலாம். உங்களுக்கு ஏது வசதியாக கிடைக்குதோ அதை வச்சு பண்ணுங்கள். எனக்கு வந்து இங்கே பக்கத்தில் இந்த மாதிரி உளுந்து கிடைக்க ரொம்ப கஷ்டம். அதனால தான் நான் இவ்வளோ வீடியோ போடலை. எப்போவுமே இந்த வெள்ளை உளுந்து தான் இங்கே கிடைக்குது. நம்ம வந்து தோசைக்கு இட்லிக்கெல்லாம் ஆட்டுறதுக்காக போடுவோமே, அதுதான் ஈஸியாக கிடைக்குது. ஆனால் இப்போ வந்து அந்த தோல் உள்ள உளுந்து கிடச்சிது. அதனால தான் நான் அந்த உளுந்தஞ்சோறு பண்ணலான்னு நினச்சேன். அதில் அது கூட வந்து நாம் சிக்கன் கறி, மட்டன் கறி, அதே மாதிரி அந்த எக்கு மசாலா, எக் கறி, எக்கில் வந்து ஏது வெரைட்டியான கறி வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். அது ரொம்ப நல்ல ஒரு காம்பினேஷன், ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் நான் பண்ணக்கூடிய மெத்தட் வந்து நல்ல ஈஸியாக இருக்கும், ஆனால் சாப்பிடவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உளுந்தஞ்சோறு தான் நிறைய வெரைட்டியாக பண்ணுறாங்க. பாருங்கள், உங்களுக்கு வெள்ளை அரிசிலையும் பண்ணலாம், இந்த ரெட் ரைஸ்லேயும் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து ரெட் ரைஸில் தான் பண்ணுறேன். வெள்ளை அரிசியாக நீங்கள் வீட்டில் என்னைக்கு யூஸ் பண்ணுறது என்னது, அந்த பொன்னி அரிசியோ அப்படி ஏது அரிசி வேணாலும் உங்களுக்கு இதுக்காக யூஸ் பண்ணலாம். இப்போ ரெட் ரைஸ்னால் இன்னும் நல்லது, நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நாங்கள் வந்து டெய்லி வீட்டில் சமைக்கிறது ரெட் ரைஸ் தான், அதனால் நான் அதையே எடுத்துருக்கிறேன். வாங்க அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம்.
பாருங்கள், அந்த உளுந்தஞ்சோறு கூட நான் இந்த மாதிரி நல்ல டேஸ்டியான ஒரு சிக்கன் கறி தான் வச்சு சாப்பிட்றேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி மட்டன் கறி எல்லாம் கூட இது கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஓகே, எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் வந்து ஒரு கப்பு ரெட் ரைஸ் தான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் உள்ள ரைஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் எப்போவுமே வீட்டில் சாதம் பண்ணக்கூடிய ரைஸ் எடுத்துக்கலாம். அரை கப்பு இந்த தொலி உள்ள உளுந்து, தொலி இல்லாத எடுக்கக்கூடாது, தொலி உள்ள உளுந்து தான் இந்த உளுந்து சோறுக்கு ரொம்ப நல்லது. ஒரு கப்புக்கு அரை கப்புங்கிற மெஷர்மெண்ட் தான் நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து இந்த ஒரு கப்புக்கு ஒரு கப் உளுந்து அப்படியும் போடலாம், அந்த மாதிரியும் பண்ணலாம், நல்லா தான் இருக்கும். ஆனால் நான் வந்து இப்போ 1க்கு அரை அப்படி உள்ள அளவு தான் எடுத்துருக்கிறேன். இந்த உளுந்தை வந்து நம்ம கொஞ்சம் லேசாக வறுத்து சேர்த்துக்கலாம், வறுக்காமையும் சேர்க்கலாம். ஆனால் அந்த உளுந்தோட ஒரு வழுவழுப்பு தன்மை இருக்கும். கொஞ்சமாக சூடு பண்ணிவிட்டு சேர்த்தோன்னா நல்ல டேஸ்ட்டாகவும் வாசமாகவும் இருக்கும். அதுக்காக நான் ஒரு கடாய் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். அந்த உளுந்தை வந்து நாம் ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுட்டு வறுத்து எடுத்துடலாம். ரொம்ப சுவக்க வறுக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. சூடாகும்போது ஒரு நல்ல ஒரு வாசம் வரும், இந்த உளுந்தோட ஒரு வாசம் அது வரும்போது நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். பாருங்கள், உளுந்து வந்து வறுபடிச்சு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றி இது வந்து ஆறுனதுக்கப்புறம் நாம் வாஷ் பண்ணி எடுக்கணும். இது கூட வந்து நம்ம இப்போது அந்த ரைஸையும் கூட சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு எல்லாத்தையுமே கிளறிடலாம். நல்லா வாஷ் பண்ணிடலாம். 5-6 தடவை வாஷ் பண்ணிடலாம். பாருங்கள், நான் நல்லாவே வாஷ் பண்ணிட்டேன். இது வந்து அதுக்காக நான் ஒரு குக்கர் வந்து கேஸ் ஆன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து நல்லெண்ணெய் தான் நான் சேர்க்குறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நிறைய எண்ணெயெல்லாம் இதுக்கு தேவையில்லை. நாம் வந்து ஹெல்த்தியான recipe தான் பண்ண போகிறோம். அதுக்காக தான் நல்லெண்ணெய் சேர்க்கலாம் அப்படின்னு. ஃப்ளேமை வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் சீரகம். சீரகம்லாம் தீஞ்சு போகக்கூடாது, ஃப்ளேம் கம்மி பண்ணிக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் நாம் வந்து இதில் கொஞ்சம் வெந்தயமும் சேர்க்கணும். வெந்தயம் வந்து லாஸ்ட்டில் தான் சேர்க்கணும். பாருங்கள், 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்க்குறேன். இல்லைன்னா வெந்தயம் சீக்கிரமாக கருகிடும். அதுதான். இதெல்லாம் பொரிஞ்ச உடனே நம்ம வந்து இதில் வந்து காஞ்ச மிளகா 2 சேர்த்துக்கலாம். இப்போ காஞ்ச மிளகாவும் சேர்த்துட்டோம். கிளறிப்போம். இப்போ இது கூட வந்து நாம் இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்து கிளறிக்கோங்க. ஒரு 15-20 பல் பூண்டு, சின்ன பல் பூண்டுன்னா நீங்கள் ஒரு 20 சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட பெருசுன்னா ஒரு 15 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். 1 இன்ச்சு சைஸில் இஞ்சியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டேன். இதெல்லாம் சேர்த்து நம்ம பண்ணும்போது தனியாக ஒரு வாசமும் அதே மாதிரி நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. எல்லாம் வந்து துவக்க வதக்கணும்னெல்லாம் கிடையாது. இப்போ இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அது சேர்க்கும்போது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த உளுந்தஞ்சோறு வந்து நிறைய டைப்லேயே பண்ணுறாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ரெட் ரைஸில் பண்ணால் இன்னும் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இல்லை உங்களுக்கு ரெட் ரைஸ் பிடிக்காதுன்னா நீங்கள் ஒயிட் ரைஸ்லேயே பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து என்றைக்குமே சமைக்கிறது இந்த ரெட் ரைஸ் தான், அதனால் நான் அதிலேயே பண்ணிட்டேன். பாருங்கள், இப்போ வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த உளுந்தையும் அரிசியும் சேர்த்துடலாம். நல்ல கலர். இப்போது ஃப்ளேம் கம்மி பண்ணி தான் இப்போ வச்சுருக்கிறேன்.
இப்போ நல்லா கிளறிடலாம். நம்ம சேர்த்துருக்கிறது எல்லாமே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெந்தயம், சீரகம், பூண்டு, இஞ்சி பார்த்திங்களா, எல்லாமே நல்ல விஷயந்தான் சேர்த்துருக்குறோம். இப்போ இதில் வந்து தண்ணி சேர்க்கணும். தண்ணி வந்து நான் இப்போ ஒரு 3.5 கப்பு சேர்க்குறேன். நீங்கள் எப்போவுமே சாதம் வடிக்கிறதுக்கு எவ்வளோ தண்ணி சேர்ப்பீங்களோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒயிட் ரைஸு இப்போ வந்து பொன்னி அரிசி அந்த மாதிரி எல்லா அரிசின்னா நீங்கள் வந்து 2 மடங்கு சேர்த்தா கூட போதும். இது வந்து இந்த ரெட் ரைஸ் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால தான் நான் வந்து தண்ணி கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்தேன். நான் 3.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு நல்லா குழைய வேணும்னா நீங்கள் 4 டம்ளர் வேணாலும் 4 கப்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்புக்கு அரிசி எடுத்தோமோ அந்த கப்பு தான் மெஷர்மெண்ட்டு. ஓகே, இப்போ அந்த அந்த தண்ணியில் வந்து சால்ட்டு செக் பண்ணிவிட்டு சால்ட் இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். தண்ணியில் கொஞ்சம் சால்ட்டு தெரியணும் நம்மளுக்கு. ஏன்னா நம்ம சோறு வேகும்போது அந்த உளுந்தும் அரிசியும் வேகும்போது அதில் வந்து நம்மளுக்கு உப்பு ஏறணும்னா நம்ம தண்ணியில் கொஞ்சம் சால்ட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியணும். ரொம்ப கம்மியாக போட்டால் அந்த சாதத்தில் வந்து உப்பே இருக்காது. ஓகே, அப்போ இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருந்து நான் கொஞ்சம் சால்ட்டு கூட சேர்த்துருக்குறேன். இதில் வந்து ஒரு அரை கப்பு துருவின தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய் வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியானாலும் பிரச்சனை இல்லை. இல்லை நீங்கள் தேங்காவே சேர்க்காம பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேங்காய் வந்து அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்கன்னா அதை அவாய்ட் பண்ணிடுங்க. தேங்காய் போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். திரும்பவும் உப்பு வந்து செக் பண்ணிக்கிறேன். கரெக்டாக இருக்குது பாருங்கள், கொதிக்குது. இப்போ வந்து இதை மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டு இந்த இதில் வந்து ஸ்டீம் வரும்போது நம்ம வந்து வெயிட் வச்சு கொடுக்கலாம். ஓகே, பாருங்கள், ஸ்டீம் வரும்போது இப்படி சரித்து வச்சு விடுங்க. இப்படி நேராக இப்படி வச்சிடாதீங்க, கையெல்லாம் வந்து சூடடிச்சிடும். அதனால் நீங்கள் வந்து எப்போவுமே இப்படி சரித்து தான் இந்த விசில் வைக்கணும். அப்படி ஸ்டீம் வரும்போது அதுக்கு மேலே கையை வச்சிடாதீங்க. ஓகே, இப்போ வந்து இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 4 விசில் வச்சுக்கலாம். 4 விசில் வந்துடுச்சு. ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? தண்ணியெல்லாம் கரெக்டாக இருக்குது, ஒன்றும் ஜாஸ்தியாக இல்லை, நல்லா வெந்தும் இருக்குது. ரொம்ப அருமையான உளுந்தஞ்சோறு வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இதில் சிக்கன் கறி, மட்டன் கறி, அந்த மாதிரி கருவாட்டு குழம்பு, இந்த மாதிரி எக்கு, அந்த முட்டையில் வந்து அந்த கறி அதெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும்.
ஓகே, அப்போ கட்டாயம் நீங்கள் வந்து இந்த உளுந்தஞ்சோறு வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இது வந்து உங்களுக்கு குக்கரில் வைக்காமல் சாதாரணமாக நம்ம வடித்தும் நம்ம எடுக்கலாம். சாதாரணமாக தண்ணி கொதிக்க வச்சு அரிசி போட்டு வேக வைப்போமே, அந்த மாதிரியும் பண்ணலாம். தண்ணி கரெக்டாக வச்சா போதும். இது வந்து குக்கரில் வைக்கணும்னா இப்படியும் பண்ணலாம். முன்னாலெல்லாம் நாம் அப்படி தான் பண்ணுவோம், குக்கர்லாம் யூஸ் பண்ணதுக்கு முன்னால். இப்போ தானே நம்ம இந்த குக்கர்லாம் யூஸ் பண்ணுறோம். அதுவும் நல்லா தான் இருக்கும். கரெக்டாக தண்ணி வச்சா நம்ம கரெக்டாக வெந்திருக்கும். தண்ணியெல்லாம் ஜாஸ்தியாக இருக்காது. நம்ம பார்த்தே எடுத்துக்கலாம். ஆனால் வடிகட்டி மாத்திரம் தண்ணியை வந்து கொட்டிடக்கூடாது. ஏன்னா அதோடய சத்து எல்லாமே போயிடும். ரொம்ப ஹெல்த்தியான உளுந்தஞ்சோறு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரியுங்க. இந்த சேனல் வந்து இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கிச்சன்லாம் நல்லா வாசமாக இருக்குது. அந்த பெருங்காயத்தூள் எல்லாமே சேர்த்தோமே. Okay, thank you.